இது நீங்க செய்ய ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு எதிர்ப்பு ஏதாவது வந்ததா?
சாதாரண எதிர்ப்புகள் அல்லைங்க சார்.
ஆ.
என்னோட இதுலேருந்தே என்னை தள்ளி வச்சுருந்தாங்க. என்னுடைய மனமும் கலப்பு மனம். அதில் ஐம்பது சதவீதம் இந்த இதில் வந்து செயல்பட்டுன்னு இருக்கேன்.
காதல் திருமணம் செஞ்சீங்க, அதுக்காக எ- எதுல இருந்து ஒதுக்கி வச்சுட்டாங்க?
ஆமாம்,
வீட்டுல இருந்து ஒதுக்கி வச்சுட்டாங்க.
ஆ நல்லது. எந்த இதுக்குமே எனக்கு அழைப்பு கொடுக்க மாட்டாங்க.
ஓ,
அப்படியே மீறி போனாலும் தனியாக அந்த இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி தான் நின்று நான் அந்த ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு வருவேன். அதுக்கெல்லாம் நான் மனசு தளரவே இல்லை. அப்படி ஒரு சமூகம் மட்டும்தான் என்னை ஒதுக்கி வச்சுது, என்னுடைய சமூகம் மட்டும்தான் என்னை ஒதுக்கி வச்சுது. ஆனால் இந்த இந்த சேவை செய்யறது மூலமாக எத்தனையோ உள்ளங்கள், எத்தனையோ ஆத்மாக்கள் என்னை இன்னும் வாழ்த்தின்னு தான் இருக்காங்க. அது போதும் எனக்கு.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பா. இதை பார்த்துக்கிட்டு இருக்க பெரியவங்களுக்கு ஒண்ணு சொல்லிக்கிறேன், நீங்க டீ குடிக்கணும்னா கூட வெள்ளை பாலும் கருப்பு தேயிலையும் காதலித்து கலப்பு திருமணம் செய்தால்தான் ஒரு டீ கூட நீங்க குடிக்க முடியும்.
சூப்பர்.
பிராமண சமூகத்தில் பிறந்த நம்முடைய சகோதரி ஒரு பிராமண சமூகத்தில் பிறக்காத ஒரு மனிதரை காதலித்து, அவர் ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவர், உயிரை காப்பாற்றினார். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லாரும் நீங்க எங்களை ஒதுக்கி வச்சீங்க, ஆனா எல்லோரும் ஒதுக்கப்படுகிற ஒதுக்கி வைக்கிற ஒரு இடத்தில் நின்று வாழ்வை மீண்டும் கட்டமைத்து மேலே வந்து நின்று கொண்டிருக்கிறார். இவரை விட ஒரு பெரிய விருதாளரை இந்த மேடையில பார்க்க முடியாது. நல்ல ஒரு அரங்கம் நிறைந்த கரவொலியை தரலாம்.